நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்கறதுக்கு நாட்டு மாடுங்க, காளை மாடு, இன்னும் ஜெர்சி பசும், சுத்தமான பச்சை நாட்டு மாடு பாருங்கள். ஒரு ஏழ்ச்சியாக இருக்கு பாருங்கள். கால்நடை விஷயம் சுத்தமான நாட்டு கருப்பு மாடு எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு ஏழ்ச்சியாக இருக்கு பாருங்கள். காளை மாடு, நாட்டு பசு மாடு பாருங்கள். சுத்த நாட்டு மாடு ஏழ்ச்சியாக இருக்கு பாருங்கள். அதாவது திண்டுக்கல் கருப்பு மாடு, மதுரை கருப்பு மாடு, வத்தலக்குண்டு கருப்பு மாடுன்னு சொல்கிற மாதிரி இருக்கு பாருங்கள். காங்கேயம் பஸ்ஸு கூட இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். காங்கேயம் பஸ்ஸு கூட இந்த மாதிரி தான் இருக்கும். திருநெல்வேலி மாடெலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பாருங்கள். திருநெல்வேலி காளை இருக்குது அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள் மாடு. இது வந்து ஜெர்சி பஸ்ஸு, இது அமெரிக்கா இங்கிலாந்து அதிகமாக இருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nine nineteen ninety five.